வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் உன் முருகன் இந்த சிங்காரவேலன் உன்னோடு பேசிவிட வேண்டி உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். இந்த சிங்காரவேலனின் வார்த்தைகளை தட்டாமல் கேட்டு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் நீ சரியாகவே பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நான் சொல்லும் சொல் வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ நிச்சயமாக கண்கூடாக காண வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. இந்த நேரம் நான் உன்னோடு பயணிக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்களும் சரியாகவே கிடைக்க வேண்டிய நேரம். எப்பொழுதுமே என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ வாழ வேண்டிய நேரம். உன்னோடு இந்த சிங்காரவேலன் பயணிக்க தொடங்கி இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ சற்றும் மனம் தளராமல் இந்த வாழ்க்கையை உனதாக்கிட வேண்டி நீ முன்னே வந்து நின்று கொண்டே இரு. எல்லாமும் ஓரளவிற்குத்தான், எல்லா பிரச்சனைகளும் ஒரு நிலையை கடந்துதான். அதன் பிறகு அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியாக தானே வேண்டும். அத அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்காக முடிவினை தந்துதானே ஆக வேண்டும். எல்லாம் முடிந்துவிட்டது, எல்லா பிரச்சனைகளும் இத்தோடு நின்றுவிட்டது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி நமக்கான எல்லாமும் சரியாகவே உன்னை தொடரும் என்பதனை புரிந்து புரிந்து கொண்டாயானால் அது போதும். சிங்காரவேலன் இருக்கும் இந்த காலகட்டத்தை என் தங்கம் நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் முருகன் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ தொலைத்து இனிமேல் நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லி என் தங்கம் நீ வருந்தி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் இப்பொழுது இது எல்லாமும் உன் வாழ்க்கையில் முழுமை அடைந்து அது உன் கைகளிலேயே வந்து சேரக்கூடிய நேரம் நெருங்கி வந்துவிட்டது என்பதனை உன் முருகன் நான் அடித்துச் சொல்கின்றேன். எது நடக்காது கிடைக்காது என்று நீ சொல்லி இருந்தாலும் இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும், இது உனக்கென்று கிடைத்தே தீரும் என்பதனை நான் உத்தரவாதம் கொடுத்து உன் முன்னால் சொல்ல நினைக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் உன்னை தொடரப்போகிறது என்பதனை நான் உன்னிடத்தில் முழுமையாக வெளிச்சம் போட்டு காட்ட நினைக்கின்றேன். நீ எதற்காகவும் இனிமேல் வருந்தி நிற்காதே. எந்த தருணத்தையும் யோசித்து என் தங்கம் இனிமேலும் நீ கலங்காதே. அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நேர்மையான உண்மைகள் இனி உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். எல்லாமும் நடந்து முடிந்தது. இந்த வாழ்க்கையையும் உனக்கான உண்மைகளையும் எடுத்துச் சொல்லியது. நீ கண் கலங்கி நிற்க வேண்டிய நேரம் அல்ல இது. நீ சற்று விழிப்போடு இருக்க வேண்டிய நேரம், சற்று மனத்தெளிவோடு இருக்க வேண்டிய நேரம். உனக்கு எல்லாமுமே ஏதாவது ஒன்றை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நீ எப்பொழுதும் அடுத்தவர்களை நம்பித்தான் இருக்க வேண்டி வரும். எப்பொழுதும் அடுத்தவர்களை சுற்றித்தான் வாழ வேண்டி வரும். ஆனால் அது போன்று இல்லாமல் நீ உனக்காக எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ எண்ண வேண்டும். இது உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக அன்பான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக வேண்டும். உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை எந்த காலத்திலும் விட்டு விடாமல் மனநிறைவோடு நீ வாழ எப்பொழுதும் யோசிக்க வேண்டும். இருள் நிரந்தரம் கிடையாது. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல் ஒவ்வொரு துன்பத்தையும் இந்த காலம் உனக்கு இன்பமாக மாற்றும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் மனதுடைந்து போகும் நேரங்களிலெல்லாம் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள் இந்த சிங்காரவேலன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை. இதைவிட பெரிய கஷ்டத்தை எல்லாம் கடந்து வந்திருக்கின்றாய். ஆனால் இதையெல்லாம் கண்டிப்பாக நீ கடந்து போவாய். நீ உண்மையாகத்தான் இருந்தாய். அதனால் எதற்கும் தவறாக நீ உன் மனதை உடைக்காதே. போகின்றவர்கள் போகட்டும் என்று சொல்லிவிட்டு விடு. கிடைக்காத விஷயத்தை நினைத்து வருத்தப்படாதே. காலம் வரும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் யார் மீதும் அதிகமான கவனம் எடுத்துக்கொள்ளாதே. உன்னை நிச்சயமாக ஒரு நாள் மிகுந்த வேதனைக்கு இவர்கள் ஆளாக்கி நிறுத்துவார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மற்றவர்கள் எவ்வளவு தூரம்தான் உழைப்பை செலுத்துகின்றார்களோ நீயும் அவ்வளவு உழைப்பை அந்த இடத்தில் செலுத்த வேண்டும். அது எந்த தவறும் கிடையாது. வாழ்க்கை அதிக தூரம் இல்லை, நினைப்பதற்குள் சட்டென்று முடிந்துவிடும். இங்கு எதுவுமே நிரந்தரமும் இல்லை. அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ எப்பொழுதும் சரியானபடி உனக்கான நேரத்தை உருவாக்கி கொண்டு வாழ நினைக்கும் பொழுதுதான் உனக்கு எல்லாமுமே தெளிவாக கிடைப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
எல்லா இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். கலங்கி தவிப்பதையெல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் மன உறுதியோடு கொடுக்கும்படி உன்னை வாழச் சொல்வதை நீ ஏற்றுக்கொண்டாயானால் அது போதும். என்னாலும் இந்த வெற்றி உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சிங்காரவேலன் உடனிருந்து உனக்கு நடத்தக்கூடிய எல்லா அதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் நிரந்தரமில்லாத உலகத்தில் நீ எதற்காக அதிகமாக கவலைப்படுகின்றாய்? எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக யோசித்து மனமுடைந்து போகின்றாய்? எதற்காகவும் மனமுடையாதே என் தங்கமே. எப்பொழுதும் இந்த சிங்காரவேலன் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? உன்னால் முடிந்தால் நீ கோவிலுக்கு சென்று வா. பதில் கிடைக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக உனக்கு அமைதி கிடைக்கும். உனக்கான பலன்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் அந்த நேரம் உன் மனது நிச்சயமாக அமைதி அடையும். அதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நாம் நமதாக நல்லபடியாக வாழ தயாராக வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. எல்லா சூழ்நிலையும் நமக்கு என்ன தர போகின்றது என்பதனை நாம் எப்பொழுதுமே எதிர்பார்த்து நிற்கும் இந்த நேரத்தில் இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய மனது எதை பற்றி நினைக்கின்றதோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, என்னாலுமே நான் இருக்கின்றேன் என்பது உன் மனதிற்குள் நிச்சயமாக பதியட்டும். எந்த நேரத்திலும் உன்னோடு இந்த சிங்காரவேலன் வருகின்றேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். சிங்காரவேலன் உன்னை தேடி வருகின்றேன் என்றால் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு ஒரு வெற்றியை தர தொடங்கிவிட்டது என்று. இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு ஒரு மகிழ்ச்சியை தர தயாராகிவிட்டது என்று. இனிமேலும் எதையும் எண்ணிக்கொண்டும் எதை எதையும் நினைத்து கொண்டும் என் தங்கம் நீ வேதனைப்பட்டு கொண்டு நிற்காதே. நான் சொல்வது போல எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். நான் சொல்கின்ற சொல் உன் வாழ்க்கையில் நிச்சயமான ஆச்சரியத்தை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை மறந்துவிடாதே.
என் தங்கமே, சிங்காரவேலனுக்கு தெரியும் எப்பொழுது என் தங்கத்திற்கு எதை செய்ய வேண்டும் என்று. எப்பொழுதும் நீ சரியாக இருந்தால் தெய்வமும் உன்னை தேடி சரியான நேரத்தில் வரும். வெள்ளிக்கிழமையில் இந்த சிங்காரவேலன் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் என்றால் இதனை எக்காரணத்தை கொண்டும் என் தங்கம் நீ தவிர்க்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் இதனை என் தங்கம் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா ஆச்சரியங்களிலும் நீ உன்னை யார் என்று காண வேண்டும். அது போதும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.